பாடசாலை மாணவர்கள் என்று பார்க்கும்போது அவர்கள் ஏதாவது ஒரு பண்டிகை இருந்தால் அதற்கு அடுத்த நாள் விடுமுறையா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறது ஒரு சாதாரணமான விஷயம்தான். இப்படி பண்டிகைக்கு அடுத்த நாள் பாடசாலை விடுமுறை என்ற ஒரு அறிவிப்பை கேட்கும்போது ஒரு மகிழ்ச்சி அவர்களுக்கு கிடைக்கும் என்று தான் சொல்ல வேணும். அதன் அடிப்படையில தீபாவளிக்கு அடுத்த தினம் விடுமுறையா இல்லையா என்ற ஒரு கேள்விக்கு இப்போ பதில் கிடைச்சிருக்கு. எதிர்வரும் 21ஆம் திகதி சப்ரகமுவ மாகாணத்தில் அமைந்துள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறதா இப்போ ஒரு அறிவிப்பு வெளியாகியிருக்கு. இதன் அடிப்படையில இந்த தீபாவளியை முன்னிட்டு தான் இந்த விசேட விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. பெருந்தோட்ட சமூக அபிவிருத்தி மற்றும் உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் வழங்கிய ஆலோசனைக்கு அமைவாக சப்ரகமுவ மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் இந்த விடுமுறையை வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த விடுமுறை தொடர்பான அறிவிப்பு சப்ரகமுவ மாகாணத்தில் அமைந்திருக்கக்கூடிய தமிழ் பாடசாலைகளுக்கு கடிதம் மூலமாக வழங்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இருப்பினும் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிர்வரும் 21ஆம் திகதி வழங்கப்படுகின்ற அந்த விசேட விடுமுறைக்கு பதிலாக எதிர்வரும் 25ஆம் திகதி சனிக்கிழமை பாடசாலை நடாத்தப்படும் எனவும் ஒரு அறிவிப்பு வெளியாகியுள்ளது.